Tamil cinema news dot in.
அண்ணன் மனைவி மற்றும் மகளை வெற்றி கொண்டு தப்பி ஓடிய நபரை போலீசார் தேடி வருகின்றனர். வி கே விலாஸ் கிராமத்தில் வசித்து வருபவர் விவசாயி மாரிமுத்து. இவர் மனைவி தனலட்சுமி. இவருக்கு செல்வி என்ற மகள் உள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து மகள் செல்வியுடன் வசித்து வந்தார் தனலட்சுமி. நேற்று இவர் வீட்டுக்குள் நுழைந்த மாரிமுத்தின் சகோதரன் தண்டபாணி தூங்கிக் கொண்டிருந்த அண்ணி தனலட்சுமியும் அவர் மகள் செல்வியும் சரமாரியாக வெட்டி தப்பி ஓடிவிட்டார். இரத்த வெள்ளத்தில் கடந்த இருவரும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்தனர். இந்த கொலை சம்பவம் குறித்து பழனி தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் கொலையாளியை தேடி வருகின்றனர். மாரிமுத்துவுக்கும் தண்டபாணிக்கும் இடையே அடிக்கடி சொத்து பிரச்சினை தொடர்பாக தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும் அதன் காரணமாகவே அண்ணன் மனைவி மற்றும் மகளை கொலை செய்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது.